மயிலாடுதுறை மாவட்டம் மயிலாடுதுறை மாற்றுத்திறனாளிகள் நலத்துறை சார்பாக மாவட்ட அளவிலான மாற்றுத்திறனாளிகளுக்கான ஓவியப் போட்டி ஒன்னம்பந்தலில் உள்ள தனியார் அரசு உதவி பெறும் கல்லூரி வளாகத்தில் நடைபெற்றது. இப்போட்டியில் செவித்திறன் குறைபாடுடையோர், இயக்கத்திறன் குறைபாடுடையோர், அறிவுசார் குறைபாடுடையோர், புற யோக சிந்தனையற்றோர், மூளை முடக்குவதால் பாதிக்கப்பட்டவர்கள், பார்வை குறைபாடுடையவர்கள் ஆகிய மாற்றுத்திறனாளி மாணவ மாணவிகள் திரளானோர் கலந்து கொண்டனர். 10 வயதுக்குட்பட்டோர், 17 வயதுக்குட்பட்டோர், 18 வயதுக்கு மேற்பட்டோர் என மூன்று பிரிவுகளில் இப்போட்டிகள் நடைபெற்றது. இரண்டு கைகளையும் இழந்த கல்லூரி மாணவி காலால் ஓவியம் வரைந்த அசத்தியது அனைவரையும் கவர்ந்தது. போட்டியில் வெற்றி பெற்ற மாணவ மாணவிகளுக்கு பரிசுகளும் பாராட்டு சான்றிதழ்களும் வழங்கப்பட்டது. இந்நிகழ்வில் மாவட்ட மாற்றுத்திறனாளிகள் நல அலுவலர், ஆசிரியர்கள், சிறப்பு ஆசிரியர்கள் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.